வணக்கம் வள்ளுவரே. ஒரு அரசன், அதுதான் ஒரு நாட்டின் தலைவன், உலகத் தலைவர்கள் அனைவரிலும் ஒளிவிட்டு பிரகாசிக்க என்ன செய்யணும் வள்ளுவரே? அப்பனே, அருமையான கேள்வி கேட்டாய். ஒரு ஆட்சி தலைவன் உலகத் தலைவர்களிடையே ஒளிவிட்டு பிரகாசிக்க நான்கு அம்சங்கள் கொண்டவனாக இருக்கணும். முதலாவது கொடை, இல்லாத வறியவர்க்கு எல்லா வகையிலும் உதவும் வள்ளல் தன்மை. இரண்டாவது அழி, அதாவது இரக்க குணம். கண்ணிற்கு அழகு கண்ணோட்டம்னு சொல்ற மாதிரி தன் குடிமக்கள் யாரும் துன்பப்படக்கூடாதுன்னு அந்த துன்பங்களை போக்கும் இரக்க குணம். மூணாவது செங்கோல், வேண்டியவன் வேண்டாதவன் வித்தியாசம் பார்க்காம, உறவுக்காரங்க நண்பர்களுக்கு சலுகை காட்டாம எல்லோரிடமும் நடுநிலையோடு நடந்து கொண்டு நீதி தவறாமல் ஆட்சி செய்வது. நான்காவது குடியோம்பல், குடிமக்களை பாதுகாத்து பேணுதல். வெறுமன பகைவரிடமிருந்து பாதுகாப்பது மட்டுமில்லை, அறியாமை, வறுமை, நோய்கள், பகை இவை அனைத்திலும் இருந்து தன் குடிமக்களை பாதுகாத்தல். அருமா அறியாமையிலிருந்து பாதுகாக்க தரமான கல்வி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். வறுமை அணுகாதபடி நலத்திட்டங்களையும் தொழில் வளர்ச்சியையும் ஒரு சேர செயல்படுத்தணும். நோய்களில் இருந்து குடிமக்களை பாதுகாக்க தூய்மை பாரதம், தடுப்பூசிகள் மற்றும் மருத்துவ காப்பீடுன்னு பல்வகையிலும் சுகாதார திட்டங்களை செயல்படுத்தணும். நான்காவது உள்நாட்டு வெளிநாட்டு பகைவர்களிடமிருந்து பாதுகாத்தல். அது நக்சல் தீவிரவாத வாதமாக இருக்கட்டும், வெளிநாட்டிலிருந்து இயக்கப்படும் பயங்கரவாதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக அவற்றிலிருந்து குடிமக்களை நன்றாக பாதுகாக்கணும். இப்படி வள்ளன்மை, இரக்க குணம், நடுநிலை தவறாத ஆட்சி, குடிமக்களை பாதுகாத்து பேணுதல் என்கிற இந்த நான்கையும் முறையாக செய்கின்ற ஆட்சியாளன் உலகத் தலைவர்களில் ஒளிவிட்டு பிரகாசிப்பான். இதைத்தான் கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளின இறைமாட்சி அதிகாரத்தில் முன்னூற்றி தொண்ணூறாவது குறளாக எழுதி வச்சேன். அடடா, ஒரு நாட்டின் தலைவன் உலகத் தலைவர்களில் ஒளிவிட்டு பிரகாசிக்க உன்னதமாக வழிகாட்டிட்டீங்களே. கொடை, அழி, செங்கோல், குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி, வரையாது உதவும் வள்ளன்மை, குடிமக்களிடம் அளப்பரிய இரக்க குணம், நடுநிலை தவறாத நேர்மையான ஆட்சி, குடிமக்களை பாதுகாத்து பேணுதல் என்ற நான்கு அம்சங்களையும் உடையவன் உலகத் தலைவர்களில் ஒளிவிட்டு பிரகாசிப்பான் அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.